Cookd டிவியோட hot garlic kit வச்சு பன்னீர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பன்னீரை தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். Paneer ready. Cooked hot garlic kit வாங்கிக்கோங்க. இந்த ரேட் தான் இருக்குது. எங்கள் வீட்டு கத்துக்குட்டி தான் இதை செய்கிறா. செய்யும்போது அவள் என்னென்ன அலப்பறை பண்ணுறாளோ அதையும் இதில் சேர்த்துருக்கேன்.
இது மெயினாக இது எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்கு தான் வாங்குவோம். எங்களுக்காகவே செய்ய தெரியும் பன்னீர் டிக்காலாம். எங்கள் ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் கேளுங்க தனியாக.
மாவு மட்டும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டால் போதும். இதுலேயே தேவையான அளவு உப்பு எல்லாமே இருக்குது. நாங்கள் இதை நல்லா பஜ்ஜி மாவு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம்.
அவங்க பிகினர்ஸ்க்காகவே அவங்க பண்ணாங்க. இப்படிலாம் பண்ணால் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்ல, அதை பார்த்து நம்ம ஃபர்தராக நம்ம சமைச்சிக்கலாம். அவங்க அதான் நல்ல தரமான ப்ராடக்ட் கம்மி காசுல அது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு பண்ணாங்க. ஐயோ, அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணிருக்கேன் பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கு அவங்களுக்கு தெரியும்.
இந்த மாவில் பன்னீரை சேர்த்து பஜ்ஜி போடுற மாதிரியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா பன்னீரையும் இதே மாதிரியே போட்டு பொரித்து எடுத்துப்போம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு அதில் இந்த கார்லிக் பேஸ்ட்டை போட்டு நான் ஒரு 2 கிண்டு கிண்டி குடமிளகாய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து 2 வதக்கு வதக்கிட்டு நாம் ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க பன்னீரையும் இதில் சேர்த்து கலந்துட்டோம்னா சுவையான பன்னீர் ரெடி. காலிஃப்ளவருக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த வீடியோவையும் கடைசியில் சேர்த்துருக்கேன் இதில்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம்.
வாவ். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.